அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செங்கலும் பிடுங்காம அண்ணன் அண்ணாமலை, இதுக்கு முன்னாடி தம்பி அண்ணாமலைன்னு தம்பி மலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஏன்னா நம்மளோட சின்ன பையன் அப்படிங்கிறதுனாலதான் தம்பி மலைன்னும். இப்ப அண்ணாமலைன்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, இப்போ எதை புடுங்குறது அப்படின்னு தெரியாம இத்தனை நாள் புடுங்கிட்டு இருந்தாரு. இப்போ ஓரளவுக்கு தெளிவு வந்துருச்சு அவருக்கு. எதை புடுங்குறது? செங்கல்ல புடுங்குறது, அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய செங்கல்லை பிடுங்குறது. இதை பார்த்த உடனே அல்லது இதை பத்தி கேள்வி பட்ட உடனே தோழர்கள் எல்லாம் என்ன பண்ணிருப்பீங்க, சிரிச்சிருப்பீங்க. அவங்கவுங்க தகுந்த முறையில ஒரு மீம்ஸை போட்டு கொண்டாடி தீர்த்திருப்பீங்க. நம்மளும் ஒரு மீம்ஸை போட்டோம் அந்த மாதிரி. ஆனா அந்த மீம்ஸை போடும் பொழுதே நான் ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருந்தேன். இது நகைச்சுவைக்கு ஆனது மட்டும் இல்லை, இது ஒரு சின்ன சிக்கல் இருக்கு, அரசியல் இருக்கு, ஒரு ஆணவம் இருக்கு, அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். திமுக ஐடி விங்கில இருந்து எல்லாருமே அண்ணாமலை எப்படி பார்த்துட்டாங்க அப்படின்னா, அவர்கிட்ட ஒரு செங்கல்ல கொடுத்து ஒரு காமெடி பீஸ் மாதிரி அவங்க பார்த்துட்டாங்க. சி.வி. ராதாகிருஷ்ணன் இருக்கும் போதுல இருந்து, பொன் ராதாகிருஷ்ணன் இருக்கும்போது, தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கும்போது, இவங்களும் மாநில தலைவர்களாக இருந்தாங்க. தமிழ்நாட்டுல இவ்வளவு மதவெறியை தூண்டக்கூடிய அல்லது மதவெறியை உள்வாங்கக்கூடிய நிலையில தமிழர்கள் இருந்தாங்களா அப்படின்னா சொற்ப அளவுல தான் அவங்க சொன்னதை கேட்டாங்க, பெரும்பான்மையா இல்ல. அண்ணாமலை வந்த பிறகுதான் ஆட்டுக்குட்டி அது இதுன்னு நம்ம காமெடி பண்ணிட்டு இருந்தோம். அண்ணாமலை வந்த பிறகுதான் இங்க மதவெறியை ரொம்ப ஆழமாக தெளிவாகவும் இங்க ஊண்டிட்டு இருக்கான். அது சரியானதா தவறானதா அப்படின்னெல்லாம் அங்க போய் மாற்றுறவங்க புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க புரியாம இருக்கிறதுக்கு தான் இந்த மதவெறியர்கள்லாம் பண்ணுவாங்க. அதை கன கச்சிதமா அண்ணாமலை செஞ்சுட்டு இருக்கிறாரு அப்படின்றத இதன் மூலமா தெரியுது. அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய செங்கல்ல பிடுங்கணும் அப்படின்னா அப்படி நீங்க வேற ஏதோ உங்க கற்பனை போயிடும் இல்ல. ஒண்ணு அந்த கட்டடத்தில் இருக்கக்கூடிய செங்கல் அப்படின்னு நீங்க நினைச்சிருவீங்க, அல்லது அந்த ஆட்சியை அப்படின்னு நீங்க நினைச்சிருவீங்க, அல்லது திராவிடம், திராவிட மாடல், திமுக அப்படின்னு நீங்க சுருக்கிடுவீங்க. அப்படி சுருக்குவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. அப்படி நம்மளை சிந்திக்க வச்சுட்டு அண்ணாமலை போன்ற நபர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ரொம்ப வஞ்சகமான நஞ்சு கலந்த விஷயங்களை அவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க. பட்ஜெட் கூட்டத்தோட இன்னமும் முடியல, இன்னும் நிறைய விவாதம் ஓடிட்டு இருக்குது, காரசாரமா போயிட்டு இருக்குது. தமிழ்நாட்டுக்கு எந்த வகையான நிதியும் தரல. தொழிலாளர் சட்டங்கள் இந்த பல 44 வகையான சட்டங்கள் இருந்ததை 4 வகையான சட்டங்களா மாத்திட்டாங்க. 100க்கும் மேற்பட்ட அம்சங்கள் இருந்தது, வெறும் 4க்கும் சுருக்கிட்டாங்க. அது இந்த 4 மாசங்களா ரொம்ப காரசாரமா போயிட்டு இருக்குது. அதை பத்தி இங்க எந்த வகையான விழிப்புணர்வும் இல்லை. அப்படியான விஷயங்களை பேசும்பொழுது அந்த செய்தி இந்த மக்களுக்கு வராம இருக்கிறதுக்காக அண்ணாமலை போன்ற நபர்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஏதாவது கொளுத்தி போட்டுருவாங்க. திருப்பரங்குன்றம் மேட்டர் எப்படி வந்துச்சு பாருங்க. பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்குது. ரொம்ப கேவலமான ஒரு பட்ஜெட் கூட்டத்தொடர் எதுன்னா இந்த கூட்டத்தொடர் தான். ரொம்ப ரொம்ப கேவலமான, ரொம்ப அருவருக்கத்தக்க மக்கள் விரோத பட்ஜெட் எதுடான்னா இந்த BJP ஆட்சி காலங்களில் போடக்கூடிய பட்ஜெட் தான். அப்போ இந்த எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, இந்த பட்ஜெட்டை சம்பந்தமான எல்லா செய்திகளும் எல்லா தொலைக்காட்சிகளும் ஒளிபரப்புவாங்க. அங்க என்னென்ன பேசுனாங்க, என்னென்ன பட்ஜெட் ஒதுக்கி இருக்கிறாங்கன்னு நேரலையில சொல்லுவாங்க. நிறைய செய்திகளை மக்களுக்கு செய்தித்தாளும் அச்சு ஊடகங்களும் தொலைக்காட்சி ஊடகங்களும் மாறி மாறி போடுவாங்க. மக்கள் சில விஷயங்களை தெரிஞ்சுப்பாங்க. அப்போ இவங்க போடக்கூடிய எல்லா பட்ஜெட்டும் கார்பரேட்டுகளுக்காக இருக்கிறதுனால மக்கள் கொந்தளிச்சிருவாங்க. எந்த மக்கள்? குறிப்பா தமிழ்நாட்டு மக்கள். இந்தியாவிலேயே சரியா விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு 100ல ஒரு 70% மக்கள் விழிப்போட இருக்காங்க அப்படின்னா அது தமிழ்நாட்டு மக்கள் தான். அந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு அதுல ஒரு 2ல இருந்து 3% தான், அவ்வளோ அதுவும் சொல்ல முடியாது, 1% கீழே தான் பட்ஜெட்டை பத்தி ரொம்ப ஆழமான ஒரு பார்வையை கொண்டு வாங்க. ஒரு 2ல இருந்து ஒரு 4% மக்கள் எதுவா இருப்பாங்கன்னா என்னென்ன போட்டிருக்காங்க, என்னென்ன பண்ணியிருக்காங்க, அதை பத்தி விவாதம் செய்வாங்க. ஒரு 10-15% என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஓ இதெல்லாம் பண்ணியிருக்காங்களா, அதை பண்ணியிருக்காங்களா, இதுல நன்மை இருக்கா, அதுல தீமை இருக்கா அப்படின்னு பேசுவாங்க. அண்ணாமலை போட்ட போடுல அந்த அந்த ஒண்ணுக்கும் குறைவான ஒரு சதவீதத்தில் இருப்பாங்கல்ல, ரொம்ப விரிவான ஒரு ஆய்வு மனப்பான்மையோட பட்ஜெட் அணுகுவாங்கல்ல, அவங்க தான் பட்ஜெட்டை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்களே வழிய யாருமே பட்ஜெட்டை பத்தி பேசல. தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளை பத்தி எதுவுமே பேசல. ஜீரோங்க. தமிழ்நாட்டுக்கு அவங்க ஒதுக்கி இருக்கக்கூடிய எல்லா வகை நன்மையிலும் கணக்கு போட்டு பார்த்தா ஜீரோக்கு கீழே வேற வேற எதனா போடணும்னா நீங்க போட்டுக்கலாம், -0 என்ன வேணாலும் நீங்க போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு அவங்க பண்ணியிருக்காங்க. நிர்மலா சீதாராமன் அந்த நாடாளுமன்றத்துல திமுக எம்பிக்களையும் கம்யூனிஸ்ட் எம்பிக்களையும் திருமாவளவனையும் அந்த அம்மா அணுகக்கூடிய முறை இருக்குல்ல, ரொம்ப ஆணவத்தோட பண்ணிட்டு இருக்கு. நாங்க தான் பாத்துக்க, நாங்க தான் எல்லா வேணாலும் நாங்க பண்ணுவோம், நீங்க உட்காருங்க, நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம், உங்களால முடிஞ்சதை பாத்துக்குங்க அப்படிங்கிறாங்க. நம்ம எம்பிக்கள் அங்க பேசுறத நமக்கு இங்க தெரியவே இல்லை. அவங்க சொல்ற செய்தியும் எந்த ஊடகத்திலையும் போடல. சரி, விஷயத்துக்கு வருவோம். ஏன் அண்ணாமலை கல்லு அப்படின்னு சொன்னாருன்னா, இரண்டு வகையான விஷயம் இருக்குங்க. இந்த RSS கும்பலுக்கு BJP கும்பலுக்கு இரண்டு வகையான விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு, பேச்சின் மூலமாக மக்களோட வெறுப்பை தூண்டுறது அல்லது அவங்கள திசை மாற்றுறது. செயல்களின் மூலமாக மக்கள்கிட்ட ஒரு ஒரு ஆதிக்க வெறுப்புணர்வை தூண்டுறது, அதன் மூலம் பல்வேறு விஷயங்களை திசை மாற்றுறது. பாபர் மசூதியை எந்த தேதி வேணாலும் இடிச்சிருக்கலாம், எப்போ வேணாலும் இடிச்சிருக்கலாம். ஆனா டிசம்பர் 6 அவன் ஏன் தேர்ந்தெடுத்தான் தெரியுமா? அன்னைக்கு அம்பேத்கரோட நினைவு நாள்.
அப்போ ஒரு மனிதன் ஒரு வரலாற்றுல மறக்க முடியாத ஒரு மானுட சமூகம் எந்த காலத்திலையும் விலைக்கு வைக்க முடியாத ஒரு மனிதன் இருப்பான் அப்படின்னா அந்த மனிதனோட பிறந்த நாளை அந்த மனிதர்கள் கடைபிடிக்க மாட்டாங்க. அந்த மனிதனோட இறந்த நாளை, இறப்பை தான் அந்த மக்களை ரொம்ப அனுசரிப்பாங்க. அந்த நாளை தான் கொள்கை நாளாக அவரை வந்து நினைவு கூறுவாங்க. அவர் விட்டு சென்ற பணிகளை எல்லாம் இந்த மக்கள் வந்து கடைபிடிப்பாங்க. அவர் சொன்ன தத்துவங்களையும் கருத்துக்களையும் உள்வாங்குற காலங்கள் தான் அவரோட நினைவு நாள். அந்த அம்பேத்கரோட நினைவு நாள் டிசம்பர் 6ஆம் தேதியை தேர்ந்தெடுத்து ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா, இஸ்லாமியர்களோட அவங்க மேல இருக்கக்கூடிய வெறுப்புணர்வை தூண்டுறது இந்துக்கள் மத்தியில. இந்த பக்கம் அம்பேத்கரோட கோட்பாட்டையும் அம்பேத்கரோட தத்துவத்தையும் அவரோட செயல்பாடுகளையும் அவரோட கருத்தியலை வந்து மக்கள்கிட்ட போய் சேர விடாம ஒரே நேரத்துல எடுக்கக்கூடிய நகர்வு. அப்படியான நகர்வுகள் தான் அண்ணாமலை போன்ற நபர்கள்லாம் குட்டி குட்டியா அப்பப்போ சின்ன சின்ன விஷயம் பேசுவாங்க. நாம என்ன நினைச்சிருவோம் அப்படின்னா, அவன் காமெடி ஒன்று பண்ணிட்டு இருக்கான், செங்கல்னா ஒரு செங்கல் ஒரு செங்கல் அப்படின்னுவான். ஆனா உண்மை என்ன, அவன் அல்லது அவர்கள் அல்லது அந்த சங் பரிவார் கூட்டம் அப்படிங்கிறது உரையாடலின் வாயிலாக ஒரு தகவலை சொல்றான் அப்படின்னா அது 100% பேர் ஆபத்தானது. அரளிக்காய நீங்க எப்படி சமைச்சு சாப்பிட்டாலும் அது நஞ்சு நஞ்சு தான். பாம்பு, நாகப்பாம்பு அல்லது கட்டுவிரியன் பாம்பு, ஏதாவது ஒரு கொடிய விஷமுள்ள பாம்பு உடலை எங்க கடிச்சாலும் நம்ம செத்து போயிடுவோம். விரல தானே கடிச்சிச்சு, அதெல்லாம் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உத்தரப்பிரதேசத்துல தானே நடக்குது, நமக்கு ஒன்றும் இல்லை அப்படிலாம் நினைக்கக்கூடாது. இந்தியா அப்படிங்கிறது ஒரு உடல், அதுல இருக்கக்கூடிய அத்துணை மக்களும் இந்த உடலை வந்து கட்டுக்கோப்பாக இருப்பாங்க. எந்த பகுதியில பாதிக்கப்பட்டாலும் அது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே பாதிக்கப்படும். அப்ப அந்த அண்ணாமலை சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது இங்க திராவிடத்தை அழிப்பதனால நமக்கு திமுக மேல விமர்சனம் இருக்கு. இதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடிலாம் பாருங்க, ரொம்ப காரசாரமா அவங்க ஏற்படுத்தக்கூடிய நகரமய மக்களை பற்றி நம்ம 3 வகையான காணொலிகளை ரொம்ப தெளிவா பதிவு செஞ்சிருப்போம். அப்ப அந்த காணொலி போடுறதுனால நம்ம திமுகவுக்கு எதிரானவர்களோ அல்ல திமுக விரோதியா கிடையாது. திமுக ஒரு பிழை செஞ்சுச்சுன்னா நம்ம பிழைன்னு சொல்ல போறோம், அவ்வளவுதான். அதுக்காக அவங்கள வந்துட்டு முழுசா அழிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சரியில்லை, அது அரசியலா இருக்க முடியாது. அப்போ அண்ணாமலை சொல்றது அப்படிங்கிறது வெறும் திமுகவை இல்லை, திராவிடம் அப்படிங்கிற கருத்தியலையும் தமிழ் தேசியம் அப்படிங்கிற கருத்தியல். அவர் எங்களுக்கு தமிழ் தேசியத்தை பத்தி பேசினாரு, அவர் திராவிடத்தை தானே சொன்னாரு அப்படி இப்படிங்கிற தற்கூரிகளா இருக்கார். கருத்தியலாக இயங்கக்கூடிய கட்டமைப்பை சிதைப்பதுதான் ஆரிய வந்தேரி கூட்டத்தோட நோக்கம்.
கொள்கையாகவும் கருத்தியலாகவும் நீ ஒன்னா இருக்கிற அப்படின்னா உன்னை சிதைப்பான். ஏன்னா அப்படி நீ கருத்தியலோட இருந்தீங்கன்னா நீ ஒற்றுமையா இருக்கிறன்னு அர்த்தம், ஒரு கூட்டமா இருக்கிறன்னு அர்த்தம், ஒரே மாதிரி சிந்திப்பா அப்படின்னு அர்த்தம். அப்படி உன்னோட வாக்கு வங்கின்றது ஒரு ஒரு கட்டுக்கோப்பா இருக்குன்னு அர்த்தம். அப்ப திராவிட கருத்தில ஒடிக்கிறதுன் மூலமாக அவன் என்ன பண்றான்னா வாக்குகளை சிதற வைப்பான். அப்ப தமிழ் தேசியத்தை தொடர்றதுக்கு தான் இது சமம். அப்ப திராவிடம்ங்கிறது வேற, தமிழ் தேசியம்ங்கிறது வேறன்ற ரெண்டுமே தனித்தனி புரிதல் அப்படின்னாலும் கூட திராவிடம் மட்டும் பேசுபவர்கள் இங்க தமிழ் தேசியத்துக்கு முழுமையாக எதிராக இருக்கிறாங்களான்னா இல்லை. தமிழ் தேசியம் பேசுறதுக்கு முழுமையாக திராவிடத்தை அப்படி அந்த அந்த கொள்கை கோட்பாட்டை எதிர்க்கிறான்னா இல்லை. அரசியலுக்காக சில பேர் பேசுவான், பெரியார் வேண்டாம், அது வேண்டாம், இது வேண்டாம்னு சொல்லி பேசுவான். அது அவங்களோட உரிமை, அவன் பேசிட்டு போட்டோம். ஆனா தமிழ்நாடை பொறுத்த மட்டும் ஏதோ ஒண்ணு, அவன் தமிழ் தேசியமோ திராவிடமோ கம்யூனிஸ்டமோ தலித்தோ ஏதாவது ஒண்ணு, அவன் ஒரு கருத்தியலா இயங்குவான். திராவிடனுக்கு தமிழ் தேசியம் புரியல, தமிழ் தேசியனுக்கு திராவிடம் புரியல அப்படின்னா, அல்லது பிடிக்கல அப்படின்னா அது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய சிக்கல் தான். ஆனாலும் கூட இவங்க தனித்தனியா கருத்தியலோட இயங்குறாங்க. கருத்தியலோட இயங்குறவங்களுக்கு தனித்தனி ஓட் பேங்க் இருக்கு, வாக்கு வங்கி இருக்கு. அப்படி இந்த திராவிடத்தை சிதறடிக்கிறது மூலமாக ஓட்டை பிரிக்கிறது, தமிழ் தேசியத்தை சிதறடிக்கிறது மூலமாக ஓட்டை பிரிக்கிறது. பொதுவுடைமை சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய அந்த கோட்பாட்டை அந்த அதுல கூடிய மனிதர்களை பிரிக்கிறது மூலமாக, அந்த கருத்தியலை ஒடிக்கிறதன் மூலமாக ஓட்டு பிரியும். தலித்தியத்தை ஏத்துக்கிட்ட இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் ஒடிக்கிறான்னா அங்க ஓட்டு பிரியும். அப்படிதான் என்ன ஜான் பாண்டியன் கிருஷ்ண சமலம் என்ன மாறிட்டாங்க, சுயசாதி பெருமை பேசக்கூடிய ஆட்களா மாறிட்டாங்க. ஓட்டு பிரிஞ்சுட்டே இருக்கு. தலித்துன்னு சொல்ல மாட்டோம், நான் அப்படிதான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்றாங்க. தலித்தியம் அப்படிங்கிறது ஒரு கோட்பாடு, தலித்தியங்கிற சாதி கிடையாது. இது பல பேருக்கும் புரியல. அப்ப அண்ணாமலை எடுக்கக்கூடிய ஆயுதம் அப்படிங்கிறது இவ்வளவு கொடூரமா இருக்கு. அப்போ தமிழ்நாட்டோட கருத்தியல் சார்ந்த இந்த இந்த பலத்தை ஒடிக்கிறதுக்காக தான் அந்த செங்கல் எடுக்கிறேன்னு சொன்ன அந்த வார்த்தையை தவிர நாம வேற ஒன்னா புரிஞ்சுக்கிட்டு அண்ணாமலை வந்துட்டு ஒரு காமெடி பீஸாக அவன் ஏதோ ஒரு பேசிட்டு இருக்கிறான். அவன் பேசிய அந்த தோரணை வேணும்னா நமக்கு ஒரு காமெடியா இருக்கலாம், அது வேண்டாத செய்தியா இருக்கலாம் மொழிய. ஆனா அவன் சொன்ன செய்தி என்ன அப்படின்றது நமக்கு புரியாது. RSS பற்றியும் ஹிந்துத்துவத்தை பற்றியும் சனாதன கோட்பாட்டை பற்றியும் ஓரளவுக்கு படிச்சுவேன் அப்படிங்கிற முறையில நான் சொல்றேன். அண்ணாமலை சொல்லக்கூடிய செய்திகளை நாம நகைச்சுவையாக கடந்து போயிட்டோம்னா வருங்காலத்துல ஏற்படக்கூடிய இழப்புகளுக்கு நீங்க பொறுப்பு அப்படிங்கிறத நீங்க உணரணும். அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு நபர் காமெடி பீஸு கிடையாது, நஞ்சு கலந்த விஷப்பாம்பு.